இணைந்திருக்கின்றோம் தொடர்ச்சியாக இன்றைய வணக்கம் தமிழொலியூடாக. என்ன தலைப்பு பகுதியை நாங்கள் கதைக்க போறோம், என்ன விடய பரப்பு என்றால், இந்த மாணவர்களுடைய திறன்கள் வந்து வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை இன்றைய காலத்திலே காணப்படுகிறது. ஆனால் மாணவர்கள் தனியே கல்விக்கான முக்கியத்துவத்தை, அதாவது இணை பாட விதான செயற்பாடுகளுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்காமல் கல்விக்கான செயற்பாடுகளில் மட்டும் அதிகமாக உட்படுத்தப்படுகிறார்கள் அல்லது கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் அல்லது அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்கிற ஒரு குறைபாடு இருந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு மிக பிரதானமாக பெற்றோர்கள் ஒரு காரணம் என்றும் சொல்லப்படுகின்ற ஒரு விடயத்தை நாங்கள் அறிந்திருப்போம். அதனால் பிள்ளைகளுக்கு வந்து தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை, அதுக்கடுத்து காப்போது சாதன தர பரீட்சை, அடுத்து வந்து அவர்கள் காப்போது உயர்தர பரீட்சை, அடுத்து அவர்கள் பல்கலைக்கழகம் போக வேண்டும், அடுத்து ஒரு வேலை பெற வேண்டும், அடுத்து திருமணம் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இன்றைய வாழ்வியல் முறைகள் அமைந்திருக்கிறது. அதனால் ஒரு பிள்ளை ஒரு தொழிலை பெற்று அரசாங்க தொழிலாக அது இருக்க வேண்டும், அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும், அல்லது அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தில் அவர் கஷ்டப்படக்கூடாது என்கிற நிலைப்பாடு இன்றும் பல பெற்றோர்களிடம் இருக்கிறது. இணைப்பாட விதானங்களுக்கு அவர்கள் சென்று விட்டால் கல்வியிலே அவர்களுக்கான அந்த ஆர்வம் குறைந்துவிடும், அல்லது அவர்கள் கல்வியிலே நாட்டத்தை கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் அந்த இணைப்பாட விதானமான ஏனைய செயற்பாடுகளிலே தான் அவர்கள் அதிக அக்கறை கொள்வார்கள் என்கிற ஒரு மனப்பயம் பலரிடமே இன்று பரவி இருக்கிறது. ஆகவே காலை பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்றால், அடுத்து பிள்ளைகள் பாடசாலையை விட்டு வந்தால் வகுப்புகள், வகுப்புகள் என்கிற பொழுது தனியார் வகுப்புகள், அதிலும் குறிப்பாக இன்றைய வகுப்பு முறைகளை பார்த்தால் பிள்ளைகள் பாடசாலைக்கு போய் தனியார் வகுப்புக்கு போய் அல்லது பர்சனல் கிளாஸ் என்கிற விடயங்களுக்கு மட்டுமே தான் அந்த நேரம் போதுமானதாக இருக்கிறது. இணை பாட விதானம், ஒரு விளையாட்டில் ஈடுபடவோ அல்லது நடன நடனத்தில் ஈடுபடவோ அல்லது ஒரு பாடல் பயிற்சியில் ஈடுபடவோ அல்லது ஒரு விளையாட்டுத்துறை பயிற்சிகளில் ஈடுபடவோ அல்லது என்று நாங்கள் சொல்லுகின்ற இந்த சொல்லாடல் களங்கள், விவாத போட்டிகள் அல்லது வேறு ஏதாவது ஒரு இணைப்பாட விதமான கராத்தியாக இருக்கலாம், யோகாவாக இருக்கலாம், கைவினைப் பொருட்கள் உற்பத்தியாக இருக்கலாம், இது சார்ந்த அல்லது வேறு தொழில்நுட்பம் சார்ந்த ஐடி துறைகளாக இருக்கலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் துறைகள் அல்லது ஹார்ட்வேர் துறைகள், இவற்றிலே வந்து அவர்கள் அனுமதிக்கப்படுவது என்பது இல்லாத ஒரு விடயமாக பல இடங்களிலே பார்க்கப்படுகிறது. ஒரு சில பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், சிறு வயதில் இந்த பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு தரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை இருக்கின்ற காலத்திலே வந்து அவர்களுக்கு கொஞ்சம் கல்வி சுமை வந்து கொஞ்சம் குறைவு மற்றவர்களை விட இல்லையா. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த சிறு வயதிலே தங்களுக்கு பிடித்தமான துறைகளிலே பிள்ளைகளுக்கு பயிற்றுவிக்கிறார்கள். ஒரு குழந்தை வந்து மொண்டசரி போகிறது என்று வைத்துக்கொள்ளும், நர்சரிக்கு போகிறது என்றால் அந்த பருவத்திலே இருந்து ஒரு டான்ஸ் கிளாஸுக்கு விடுவது, ஒரு பிள்ளை எக்ஸ்ட்ரா கரிக்குலம் என்கிற ஒரு அடிப்படையிலே ஒரு டான்ஸ் கிளாஸுக்கு விடுவார்கள். அல்லது ஒரு என்ன சொல்வது, என்னுடைய பிள்ளை ஒரு விஞ்ஞானியாக பெற வேண்டும் என்பதற்காக இந்த சயின்டிஸ்ட் வகுப்புகள் அப்படி நிறைய இடங்களில் நடக்கிறது. அவ்வாறான வகுப்புகள், அதாவது சயின்ஸ் சம்பந்தமான வகுப்புகளை கூடுவார்கள். அது விரைவு கணிதம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய ஆற்றலை வளர்க்கக்கூடிய குயிக் மேத்தமேட்டிக்ஸ் முறைகளுக்குள்ளே வந்து வகுப்புகள் என்று பல இடங்களில் நடக்கிறது. நிறைய காசு கட்டியெல்லாம் அவர்கள் தனியார் வகுப்புகளுக்கு அப்படி அனுப்புகிறார்கள். என்று எங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தை சந்திப்பதற்கு வந்து அவர்கள் ஆற்றல் உள்ளவர்களாக வர வேண்டும் என்பதற்கு அடுத்து கராத்தே வகுப்புகள், நீச்சல் பயிற்சிகள் என்று சொல்லி சிறு பருவாயங்களை விடுகிறார்கள். அது ஒரு குறிப்பிட்ட வயசிலே அது மட்டுப்படுத்தப்படுகிறது என்பதுதான் ஒரு விடயம். ஏனென்றால் தொடர்ச்சியாக அவர்களை அதற்குள் அனுமதிப்பது இல்லை. அவர்கள் அதில் திறமையானவர்களாக இனம் காணப்பட்டாலும் அதற்கு அனுமதிக்காத காரணம் என்னென்றால், எங்களுடைய இலங்கையினுடைய கல்வி முறையிலே வந்து நாங்கள் இந்த பரீட்சைகளை சித்தி பெய்தால்தான் நாங்கள் கெட்டிக்காரர்கள் அல்லது புத்திசாலிகள் அல்லது அடுத்தடுத்த நிலைகளுக்கு உயரலாம், ஒரு பட்டத்தை பெறலாம் அல்லது ஒரு சிறந்த தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ரீதியிலே வந்து மாணவர்கள் அந்த ஒரு நிலைப்பாட்டிலே வந்து பெற்றோர்கள், பெரும்பாலும் பெற்றோர்கள் தான் தடையாக இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகள் விருப்பப்படுவார்கள் தாங்கள் இந்த துறைகளில் சாதிக்க வேண்டும் என்று. பிள்ளைகளை பெற்றோர் சொல்வார்கள், இல்லை இல்லை, நீங்கள் இந்த துறைகளிலும் சாதிக்க வேண்டும், படிப்பு கல்வித்துறையில் தான் நீங்கள் சாதிக்கக்கூடியவர்களாக வர வேண்டும். அவை நீங்கள் பாடசாலைக்கு போனால் இந்த ஆசிரியர்கள் யாராவது உங்களை வந்து நீங்கள் ஒரு விளையாட்டு போட்டியில பங்கு பெற்றுங்கள், அல்லது ஒரு பேண்டில் இணைந்து கொள்ளுங்கள், அல்லது ஒரு ஸ்கவுட்ஸில் இணைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதெல்லாம் நீங்கள் சேரக்கூடாது. ஒரு மெய்வல்லுநர் போட்டிக்கு நீங்கள் போகக்கூடாது. போனால் அது அவர்கள் கட்டாயப்படுத்தி ஆசிரியர்கள் கூப்பிட்டாலொழிய மற்றபடி நீங்களாக போகக்கூடாது. அல்லது மாலை நேரத்திலே பாடசாலைகளில் ஏதாவது பயிற்சி வகுப்புகள், பயிற்சிகள் இணை பாடவிதானம் சார்ந்திருந்தால் அதில் நீங்கள் பங்கு பெற்றக்கூடாது, எங்களுக்கு டியூஷன் இருக்குன்னு சொல்லி நாம் அறிவுரைகள் சொல்கின்ற சில பெற்றோர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு குழந்தை தன்னுடைய திறமையை வந்து கொண்டு செல்கின்ற பொழுது, அந்த திறமையை வந்து அந்த பிள்ளை வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த பிள்ளைக்கு கல்வி ஒரு சுமையாக இருக்காது. ஏனென்றால் அந்த குழந்தைக்கு அது திறமை, அந்த அந்த திறமையினூடாக அந்த பிள்ளை வந்து தன்னுடைய அந்த இணை பாடவிதானிலே சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அது கல்வியையும் சிறப்பாக முன்னெடுக்கக்கூடிய தகுதி இருக்கும். அதனால் தான் பிள்ளை அது தொடர்பான அறிவிலே வந்து சிறந்திருக்கும். சில வேளைகளில் ஒரு கதைக்கு நாங்கள் அந்த பிள்ளைக்கு இணை பாடவிதான செயற்பாடுகளில் தான் அதிக ஆர்வம் இருக்கிறது என்றால் அந்த பிள்ளைக்கான துறை இதுதான், அது ரீதியான பிள்ளைக்கு கல்வி கற்பித்தலிலே என்ன நடவடிக்கை முன்னேற்றங்களை நாங்கள் கொண்டு வரலாம் என்பதை பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டும். அதை விடுத்து வெறுமனே இவன் இந்த கிளாஸுக்கு போறது, அதாவது டான்ஸ் கிளாஸுக்கு போறதாலேயோ அல்லது கிரிக்கெட்டுக்கு போறதாலேயோ தான் படிக்கிறான் இல்லை படிக்கிறான் இல்லைன்னு நாங்கள் குறை சொல்வதை விட அவனுக்கு பிடித்த துறையில் அவனுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி அதனூடாக அவனை வளர்ச்சி கண்டு இந்த சமூகத்துக்கு அவனை அவனை எப்படி கொண்டு வரலாம் என்கிற ஒரு முறையை நாங்கள் உணர வேண்டும். இந்த பல இடங்களே அவ்வாறான மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தவுடனே இந்த துறைகளைத்தான் சாதிக்கிறார்கள் என்றால் அந்த துறையினூடாக பல பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். இது வெளிநாடுகளிலே இந்த முறைகள் தான் இருக்கிறது கல்வி முறையிலே. அவர் ஒரு குறிப்பிட்ட பருவம் பிள்ளைகள் அடைந்த பின்பு, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வகுப்பு அடைந்த பின்பு அவர்களுக்கு ஒரு ப பரீட்சை வைப்பார்கள். பல விதமான துறைகளிலே வந்து பரீட்சைகள் வைக்கின்ற பொழுது அவர்கள் எந்த துறையில் அதிக புள்ளிகளை பெறுகிறார்கள், எந்த பாடத்திலே அவர்கள் அதிக ஆர்வமாக இருக்கிறார்கள், இல்லை அந்த எந்த பாடம் அவர்களுக்கு நன்றாக வருகிறது என்பதை அறிந்து புள்ளிகளிலே கூடுதல் புள்ளிகள் எடுக்கிறார்கள், அந்த துறைகளை அவர்கள் பிரித்து விடுவார்கள். நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஐடி துறையில தான் விருப்பமாக இருக்கிறது, அதில் தான் நீங்கள் கூடுதலான புள்ளிகளை அடிக்கடி எடுக்கிறீர்கள். மற்ற துறைகளில் உங்களுக்கு கொஞ்சம் வீக்னஸாக இருந்தாலும் அவர்கள் இந்த துறையினூடாக நீங்கள் ஒரு சிறந்த ஒரு பட்டதாரியாக வந்துவிடலாம் என்கின்ற அடிப்படையில் பிரித்து விடுவார்கள். நீங்கள் அதனூடாக கல்வி கற்று அதனூடாக ஒரு வேலை வேலை வாய்ப்பை பெற்று அதனூடாக நீங்கள் சாதிக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் இங்கு அப்படி அல்ல. இங்கு பரீட்சைகளை மட்டுமே நாங்கள் மையமாக வைத்து அந்த பரீட்சைகளிலே அதிக புள்ளிகளை பெற பெற வேண்டும். அதனூடாக பல்கலைக்கழகம் தெரிவாகி பட்டம் பெற்று அதனூடாகத்தான் நாங்கள் முன்னேற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் நாங்கள் இன்றும் இருக்கிறோம். ஆனால் இந்த பல்கலைக்கழகத்திலும் பல பாடத்தெரிவுகள் இருக்கின்றது, பலவிதமான தெரிவுகள் இருக்கிறது. அதாவது இந்த பாடத்தெரிவுகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது தெரியும், பல விதத்திலே வந்து நாங்கள் இந்த சமையற்கலைகளிலே குக் குக் என்கின்ற குக்கிங் முறைகளிலே பலவிதமான நுட்பமான சமையற்கலை பட்டங்கள் பெறுகின்றவர்கள், அல்லது இந்த அலங்காரங்கள் அலங்காரம் சம்பந்தமான பட்டங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள், அதாவது உணவுத்துறையிலே அலங்காரங்கள் தொடர்பானது, அல்லது உங்களுடைய ஐடி துறைகளை சாதிக்கக்கூடிய பல துறைகள் ஒளிந்து போயிருக்கின்றன. பல பல விதமான துறைகள் இருந்தாலும் பிள்ளைகளை அதில் வந்து ஈடுபடுத்துவதற்கு அல்லது இந்த கல்வியை நீங்கள் படியுங்கள் என்று ஊக்குவிப்பதற்கு பெற்றோர்கள் இல்லை. குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள் தான் மட்டும் அந்த கல்வியை நாங்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கோம். இப்படி மேத்ஸ் அல்லது ஆர்ட்ஸ் இது என்றால் நாங்கள் என்ன சொல்றோம், டாக்டர், இன்ஜினியர் அல்லது ஒரு என்ன சொல்ற ஒரு டீச்சராக வர வேண்டும், அல்லது ஒரு பேங்க்ல வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய தகுதி பெற்றிருக்க வேண்டும், ஒரு மேனேஜராக வர வேண்டும் என்கிற நிலைப்பாடில் தான் நாங்கள் பெரும்பாலுமே பிள்ளைகளை எதிர்காலத்துக்கான திட்டமிடலாக பார்க்கிறோம். அதை விட பல ஐடி துறைகளிலே இன்று மலிந்து போயிருக்கிறது பல வேலை வாய்ப்புகள். அதனால் அந்த துறைகளினூடாக பிள்ளைகளை நாங்கள் கற்பித்தால் அந்த துறைகளிலே பிள்ளைகள் சாதனை செய்வதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு வருவாயை பெறக்கூடிய இன்றைய காலத்துக்கு தகுந்த தொழிலாக அது இருக்கின்றது. பலரும் வேலை வாய்ப்புகள் நிறையவே இடம் பிடிக்கக்கூடிய துறைகளாக இருக்கிறது. படித்து வரும் வரை நாங்கள் வேலைதா வேலையற்ற பட்டதாரிகளாக வீதிகளிலே போராட்டம் செய்வதை விடுத்து பல துறைகளில் சாதிக்கக்கூடியவர்களாக நாங்கள் மிளிர்வதை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஒன்று இருக்கிறது. ஆகவே இந்த பிள்ளைகளை இணைப்பாட விதானங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தி அவர்களை நீங்கள் அந்த போட்டிகளுக்கு அனுப்ப வேண்டும். குறிப்பாக பாடசாலைகள் மட்டத்திலே வந்து நாங்கள் எங்களுடைய இணைப்பாட விதானங்களை வந்து மேம்படுத்துவதற்காக போட்டிகள் வைக்கிறார்கள். தமிழ் தின போட்டி, ஆங்கில தின போட்டி, அல்லது நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த விவாத போட்டிகள் அல்லது மன்றங்கள் சார்ந்த போட்டிகள், விஞ்ஞான மன்றம், ஆங்கில மன்றம் சொல்லி இந்த யூனியன்கள் சார்ந்த போட்டிகள் எல்லாம் நடக்கின்றது. ஆனால் ப- பங்கு பெற்றுகை என்பதோ ஒரு சிலர் தான் அதில் அந்த திறமை ஆர்வம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான் திருப்ப திருப்ப எல்லா போட்டிகளையும் பங்கு பெற்றது போன்ற ஒரு மாயை தான் இன்று இருக்கிறது. அவர்கள் தான் திறமையானவர்கள் நாங்கள் நினைக்கிறோம், அப்படி அல்ல. பல மாணவர்கள் பங்கு கொள்ளாதனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் திறமையானவர்களாக வந்திருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இதன் திறமையானவர்கள் வெளிக்கொண்டு வரப்படவில்லை ஏனென்றால் அவர்களுக்கு டியூஷன் என்கிற விடயம் அல்லது படிப்பு என்கிற விடயம் மட்டுப்படுத்தப்பட்டு அதற்குள்ளேயே இருக்கிறார்கள் என்பதும் ஒரு உண்மைத்தன்மையாக இருக்கிறது இல்லையா கார்த்திகாயனி? உங்களுடைய கருத்து இது தொடர்பாக என்ன?
நிச்சயமாக தானண்ணா. குறிப்பாக நிறைய விடயங்களை நாங்கள் இதில் கருத்தில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை என்பது இப்பொழுது இருக்கிறது. குறிப்பாக ஏன் அப்படி என்று சொன்னால், இந்த படிப்பு, இந்த கல்வி முறைமை என்பது இந்த மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படி என்ற ஒன்றை ஏற்படுத்தக்கூடியதாக இன்றைய சூழ்நிலையில் இருக்குது. அதிலும் சில வீடுகளில் எல்லாம் காலமையில் அதிகாலையிலேயே ஒரு பர்சனல் கிளாஸ், அதுக்கு பிறகு பாடசாலை, பிறகு பாடசாலை விட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு பர்சனல் கிளாஸ், நைட்லேயே ஒரு பர்சனல் கிளாஸ், இப்படி என்று பிள்ளைகள் வந்து வெறுமனே பிறந்து படிச்சு ஒரு வேலைக்கு போய் அப்படியே வாழ்ந்து முடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைய சமுதாயம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒரு இந்த உலகத்தின் ஓட்டத்தை பார்க்கக்குள்ள ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய கல்வி முறைமையில இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விடயம் முன்னிலை வகிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அது எல்லா துறைகளையுமே ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. இந்த ஐடி என்ற ஒரு விஷயம் தெரிந்திருந்தால்தான் நாங்க ஃபியூச்சர்ல ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு நிலை வந்தது. இப்ப அதெல்லாம் மாறி ஏஐ அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டுது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு. ஈவன் நாங்கள் ஒரு அக்கவுண்டிங் வேலை செய்யறோம்னு சொன்னா அதுல கூட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்துட்டு, மேன் பவர் என்றது இந்த மனிதர்களுடைய தேவை என்பது ஒரு வேலையில எதிர்காலத்துல இப்பொழுது இருக்கிறது எண்பது சதவீதம் மனித வலுவாகவும் இருபது சதவீதம் டெக்னாலஜி இருக்குன்னு சொன்னா அது அப்படியே ஆப்போசிட்டா மாறக்கூடிய சூழ்நிலை அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒன்றா இருக்குது. அப்ப எத்தனையோ மனித வேலை வாய்ப்புகள் இழக்கப்படுற அதே சமயம் பல வேலை வாய்ப்புகள் உருவாகவும் போகுது இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்டால அப்படின்னு சொல்ல. குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அது தனி மனிதர்களாக இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நாங்களாவே சிந்திச்சு அனலைஸ் பண்ணி ஒரு வேலையை செய்யக்கூடிய தன்மை மனிதர்களுக்கும் இருக்கணும், மாணவர்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்ப இந்த அனலைஸ் பண்ணணும், பிள்ளை ஒன்றை தானாகவே சிந்திக்கணும், சிந்தித்து ஒரு புதிய முயற்சியை தொடங்கணும். இல்லாட்டி இந்த அனலைஸ் பண்ணக்கூடிய ஸ்கில்லை எப்படி வளர்த்து கொள்றேன்னு சொன்னா அதுக்கு அவர்கள் விளையாடணும், தங்களோட வயசுல இருக்கிறார்களோட நேரம் ஆஹ் ஸ்பெண்ட் பண்ணணும். குறிப்பா ஒரு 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 கடற்கரையில கொண்டு போய் விட்டா அந்த மணலை எடுத்து ஒரு ஒரு கோபுரம் கட்ட தெரிந்த பிள்ளையா இருக்கணும். அதை விட்டுட்டு மணல்ல போயிட்டு அஹ் நின்றுட்டு பேரண்ட்ஸோட நின்றுட்டு வர பிள்ளையா இருக்கக்கூடாது. அப்படின்னு ஏதாச்சும் ஒரு புதிய முயற்சிகள் ஒண்ணு அனலைஸ் பண்ற தன்மையை நாங்க உருவாக்கணும்னா சின்ன வயசுல இருந்து இந்த கிரியேட்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த பிள்ளைகளுக்கு கொண்டு வரும். குறிப்பாக இன்றைக்கு பல வீடுகள்ல எல்லாம் இந்த பிள்ளைகளை வந்து எப்படி ஒரு சாஃப்டா வளர்க்கலாமோ அந்த மாதிரி வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு மண் விளையாட தெரியாது என்பதே எங்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கு. சொல்லையில அது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட நாளைக்கு எங்களுடைய காலத்திலும் இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வரலாம். நாங்கள் இப்பொழுது பேரண்ட்ஸ் இப்படி இருக்கிறார்கள் அப்படி இருக்கிறார்கள் செய்திகளை பார்க்கிற பொழுதெல்லாம் உண்மையில் பிள்ளைகளை அப்படி வளர்த்தால் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கும் அப்படி என்று பெற்றோர்கள் நினைப்பது தவறில்லை. ஆனால் அவர்கள் அவர்கள் நாளைக்கு இந்த எதிர்காலம் அவர்களுடைய எதிர்காலத்தில் யாரையுமே டிபெண்ட் பண்ணி இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இல்லாமல் இருக்கணும் என்ற இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி இப்ப இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் போக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம், கட்டாய சூழ்நிலை ஒன்று உருவாகி இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். முந்தி இருக்கக்கூடிய பெ பெற்றோர்களுக்கெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு எப்படியாச்சும் படிப்பிச்சா சரி, பிள்ளைகள் வந்து முன்னேறிடும், அதுவும் பல்கலைக்கழகத்துல சேர்த்துட்டோம்னா ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பு ஒண்ணு வந்துடும் அப்படி என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் அது சாத்தியமே இல்லை. அரச பல்கலைக்கழகத்துல படிச்சாலும் சரி, தனியார் பல்கலைக்கழகத்துல படிச்சாலும் சரி, வேலைக்கான காத்திருப்பென்ற காலம் மாறிட்டது. வேலையை நாங்கள் எப்படி உருவாக்க போகிறோம், எப்படி எங்களுக்குரிய வேலைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம் என்ற போட்டி என்பது அதிகரித்திருக்கிற இந்த சமயத்துல எப்படி நாங்கள் இந்த வேலை அதிகரித்திருக்கக்கூடிய இந்த வேலை சூழல், இந்த ஆட்கள் ஒவ்வொரு வேலையில்லா பட்டதாரிகள் அல்லது வேலை என்ற வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு மத்தியில் யூனிக்கா தெரியணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ஸ்கில்லுகளை நாங்கள் வளர்த்து கொண்டோம். அதுவும் இந்த இதுதான் எங்களுக்கு சரியான பீரியட்டா இருக்கும். ஏன்னா ஏஐ டெக்னாலஜி ரெண்டும் ஐ ஐசிடி ரெண்டுமே ஆஹ் தாக்கம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இன்னும் எங்களை மாதிரி இருக்கக்கூடிய டெவலப்பிங் கண்ட்ரிஸ் வந்து டிஜிட்டல் என்ற முறைமைக்கே முழுசா மாறையில. இப்ப நாங்க அது கவர்மெண்ட் செக்டரா இருக்கட்டும், பிரைவேட் செக்டரா இருந்தா டிஜிட்டல் என்ற முறைக்குள்ளேயே நாங்க முழுவதுமா மாறையில. இப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் அட்வான்ஸ்டா கொஞ்சம் டெக்னாலஜியோட சேர்த்து இந்த ஏஐ தொடர்பான விஷயங்களையும் தெரிஞ்சு கொண்டு, குறிப்பாக இந்த கிரியேட்டிவ் மைண்டை எப்படி வளர்த்து கொள்றது, எப்படி ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்றதுன்ற மாதிரியான விடயங்களை வளர்த்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு எங்கள் எங்களை பற்றின நிலைப்பாடு பற்றி நாங்கள் பயப்பட தேவை இல்லை அப்படி என்பதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கேன்.
உண்மையில் இன்றைய காலகட்டம் அதாவது இன்னும் வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஐடி துறைகளிலே வந்து இன்றும் பலர் பிரகாசித்துக் கொண்டிருந்தாலும் பலர் இன்னும் அதற்குள் உள்வாங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் எங்களுடைய பாடவிதானங்களே குறைந்து படி இருக்கின்ற ஒரு குறைவாக இருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கம் அது தொடர்பாக சிந்திக்க தொடங்கிவிட்டது. அதாவது பிரதமர் அவர்கள் கூட கல்வி முறையிலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற விடயப்பரப்புக்குள் பல கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். காலத்துக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் மாற்றம் அடைய வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது இந்த கல்வி முறையிலே மாற்றம் பெறுகின்ற பொழுது இந்த கல்வி முறை இப்படி இணைப்பாட எக்ஸ்ட்ரா கரிக்குலம் செயற்பாடுகளுக்கு வந்து இடம் கொடுக்கின்ற கல்வி முறைகளாக அமைகின்ற பொழுது, அதாவது வெறுமே நாங்கள் புத்தக பூச்சிகளாக படித்ததை அப்படியே ஒப்புவித்து விட்டு அதில் புள்ளிகளை பெற்றுவிட்டு வெறுமனே பட்டதாரிகளாக வெளியேறி சமூகத்திலே சேவை செய்வது என்பதை அல்லது வேலை செய்வது என்பதை விடுத்து எங்களுக்கு அறிவுபூர்வமாக நாங்கள் அறிந்து அதனூடாக செயற்பாட்டு ரீதியிலான விடயப்பரப்புக்குள்ளே நாங்கள் ஒரு புதுமைகளை படைக்கின்றவர்களாக கல்வித்துறை மாற்றமடையுமாக இருந்தால் நிச்சயமாக மற்ற நாடுகளை போன்று நாங்களும் விரைவாக ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அவை பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பெற்றோர்கள் இந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா என்கின்ற அந்த கரிக்குலம்ஸ் விடயங்களை நீங்கள் கவனம் செலுத்துங்கள். பிள்ளைகளை ஏதாவது ஒரு இரண்டு மூன்று துறைகளில் வளர்த்து விடுங்கள். அவர்கள் ஏதாவது ஒரு துறையிலே சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்னிடம் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும்
கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.